KadavulArul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/7/2025 வியாழக்கிழமை பிறக்குது. அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்ப பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்ப அந்த வீட்டுல பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமா. யார் வீட்டுல பித்ருக்களும் யார் வீட்டுல குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்கா இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல பொறுத்தளவுக்கு அந்த வீட்டுல கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. 28/7/2025 திங்கட்கிழமை ஆடி பூரம் நாக சதுர்த்தி. 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு அல்லது 18ஆம் பெருக்கு அப்படிம்பாங்க. 8/8/2025 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் 8/8/2025. 16/8/2023 சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியா கொண்டாடக்கூடியது. அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில. அப்ப இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்ப இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்போது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்ப விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுதான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல 30 நாள்ல ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் 2.25 நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் 40ல இருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் 40ல இருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் 40ல இருந்து 45 நாளுக்குள்ளார ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றதுதான் கோச்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன். சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கணும் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 26/7/2025 வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க 3 கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது 17/7/2025 அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது 29/7/2025 வரையிலும் செவ்வாய் சிம்மத்துல இருக்கார். Simmam அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துக்கள், இரத்த காரத்துவம், விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 29/7/2025க்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்கள்ல நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் பார்க்க போறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமா இருந்தாலும் சளியா இருந்தாலும் இது. அதே போல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடைகிறது தான் எளிய பரிகாரம். அப்ப இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாம உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
சிம்மராசி நேயர்கள், அதாவது மக நட்சத்திரம் 4 பாதமும், பூர நட்சத்திரம் 4 பாதமும், உத்தர நட்சத்திரம் 1 பாதமும் கொண்ட இந்த 9 பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசிக்காரனுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார்.
அங்கே புதனும் இருக்கார். அவர் புதனும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் 18ஆம் தேதி, அதாவது 3/8/2025 அன்னைக்கு இப்போ வந்து இங்கே இருந்து வக்கரமாகி மிதுனத்துக்கு போயிடுறார். 3/8/2025 அன்னைக்கு பழையபடியும் கடகத்துக்கே வந்துடுறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கே வந்துடுறார். அப்போது உங்களுடைய ராசியாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல போயிருக்கார். அதே மாதிரி 3 10 குடையவர் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அவரும் போய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ குரு பகவான் வந்து அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 7ஆம் பார்வையாக ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போது இதை பார்க்கிற காரணத்தினால புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறதுனாலையும் திருமண பாக்கியம் இதுவரைக்கும் அமையாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக அதிகம். அப்போது இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் அதாவது களத்திர காரகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். களத்திரஸ்தானத்துக்கு வந்து 9ஆம் இடம், அதாவது 7ஆம் இடத்து அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியும் 7ஆம் இடத்திலே இருக்கிற காரணத்தினாலையும் குரு பார்க்கிறதுனாலையும் இந்த ஆடி மாதம் அப்படின்னு பேசாமல் இருக்க வேண்டாம். ஆடி மாதத்தில் பேசலாம். நிச்சயதார்த்தத்தை வந்து ஆவணியில் வச்சுக்கிறோங்க. பேசி முடிவுக்கு வர்றதுக்கு போய் பார்க்கறது வைக்கிறது அதெல்லாம் கூட ஆடி மாதமாக இருந்தாலும் செய்யலாம். அதனால் அவசியம் அதுகளை அந்த வேலைகளை இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் 11ஆம் இடத்து அதிபதியாகிய புதன் பகவானும் வக்கரம் பெற்று 11ஆம் இடத்துக்கு போயிடுறார். அங்கே குரு சுக்கிரன் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டாவது திருமணம் நடக்கக்கூடியவர்களுக்கும் ரெண்டாவது திருமணம் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மிக மிக அதிகம். அவங்களும் பார்த்தா அவங்களுக்கு இந்த ரெண்டாவது திருமணம் அமையக்கூடிய காலமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நான் இந்த திருமணத்தை பற்றி மாத்திரமே சொல்லியிருக்கிறேன். மற்ற விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் 17/7/2025 உண்டான காலகட்டத்தில் பார்த்தடையானா ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, மனசுக்குள்ள சிறு சிறு பயம் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும். கேது வேறு இருக்கார், செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதனால் மனக்குழப்பங்கள் அதிகம். சூட்டின் மூலியமாக உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படும். சமசப்தமத்தில் சனி இருக்கிறதுனால, வக்கரகதியில் வேறு இருக்கிறதுனாலையும், ராகுவோடு இருக்கிறதுனாலையும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தோம்னா சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும், அதிகமான மூலதனம் வேண்டி இருக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசிக்கு 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. 11ஆம் இடத்துல பார்த்தோம்னா சுக்கிரன், குரு, புதன் 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த 3 கிரகங்கள் இருக்கிறதுனால வந்து 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபங்கள், எந்த இடத்துலேருந்து பணம் வருதுன்றது தெரியாமல் அந்த அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 8ஆம் அதிபதியே 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து வெளிநாடு, வெளியூர் அந்த மாதிரியான விஷயத்திலிருந்து செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா 29/7/2025க்கு மேலே பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல போகிறார். அதனால் வந்து வார்த்தையில் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர பார்த்தோம்னா குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள், அதாவது என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள பேச்சினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 3/8/2025 வரலும் சூரியன் தனியாகவே இருக்கார். அதற்கு பிறகு புதன் வர்றார். அதனால் 12ஆம் இடத்துல சூரியன் போயிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். வருஷ கிரகம்ன்றதுனால இந்த வருஷம் மொத்தமே உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மூத்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு பெருமை ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர திருமணத்திற்கு ஐயா சொன்ன மாதிரி திருமணத்திற்கு உண்டான காலகட்டமாகவும் இது இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் வந்து ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆவணி மாதத்தில் வந்து ஜாதகத்தை, அதாவது கல்யாணத்துக்கு பேச்சுவார்த்தை முடிக்கிறது, அதாவது நிச்சயம் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது நிச்சயமாக நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அதாவது அவர் வக்கரகதி அடைஞ்சு ஆட்சி பெற்று போகிறார், திருப்பி அங்கேருந்து வர்றார். அதை தவிர வந்து சுக்கிரன் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் தொழிலில் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடியவர், லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர்.
அவர் வந்து என்னென்ன மாற்றங்களை ஏற்றங்களை இந்த மாதத்தில் கொடுக்க போகிறாருன்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ பார்த்தோம்னாக்க சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னாக்க 10ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்துலையும், 11ஆம் இடத்ததிபதி 11லையும், அதற்கு பிறகு 12ஆம் இடத்துலையும் போகிறார். இது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தர்ம கர்ம அதிபதி யோகம் அப்படின்னு பேர். அப்போ இந்த தர்ம கர்ம அதிபதி யோகம் இப்போ இவங்களுக்கு வேலை செய்யுமா? வேலை செய்யும். ஏன் அப்படின்னாக்க சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் மற்றும் சூரியன் இவங்க எல்லாமே வேகமாக செல்லக்கூடிய கிரகங்கள். சற்றேறக்குறைய 40 நாள்லேருந்து 45 நாளைக்குள்ளார ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடியவங்க. அப்போ இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்கள், தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் தர்ம கர்ம ஆதிபதி யோகம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ செய்யக்கூடிய தொழிலில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். சரி, என்னென்ன தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்கும்? குருத்துவமுடைய தொழில்கள், அதாகப்பட்டது ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, இவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஏற்றமான காலகட்டங்கள். அடுத்தது சுக்கிரன் தொடர்புடையது சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு, நீண்ட நாட்களாக வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் வாய்ப்புகள் வந்து பெரிய பெரிய அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராம் செய்யக்கூடிய தொழில் சுக்கிரன் அப்படின்றது அது. அதே போல் கேட்டரிங் வச்சிருக்கக்கூடியவங்க, ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல் பொற்கொள்ளர்கள் நகாசு வேலை செய்யக்கூடியவங்க, அத்தனை பேருக்குமே இந்த ஆடி மாதம் அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அற்புதமான மாசம் சொல்லலாம். சரி, இதை பார்த்தோம்னாக்க ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் எந்த இடத்துல நின்னாலும் அவர் வலு உண்டு. அது புத பகவான். புத பகவானை பொறுத்தளவுக்கு அவர் நீச்சமடைஞ்சாலும் அவர் மறைஞ்சாலும் அவர் என்ன ஆட்சி உச்சம் நியூனத்தில் பெற்றாலும் அவருக்கு நல்ல வலு உண்டு. அப்படியேற்பட்டவர் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செய்கிறதுனால இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட, அதாவது புதனை என்ன சொல்லுவோம், கல்விக்கு அதிபதியும் போ, அந்த கல்வி தொடர்புடைய மருத்துவம் தொடர்புடைய கல்வி படிக்கக்கூடியவங்க. மருத்துவம் தொடர்பு அப்படின்னாக்க சூரியன், செவ்வாய், புதன் அமரும்போது சூட சனியும் தொடர்பு வரும்போது மருத்துவ தொடர்புக்கு முயற்சி பண்ணக்கூடிய இந்த சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு, சாமி நான் எப்படி எம்பிபிஎஸ் படிக்கணும், இல்லை நான் எம்பிபிஎஸ் உண்டான துறைகள் 26 துறைகள் இருக்குது மெடிக்கல் ஓரியன்டில், அது படிக்கணும்னு முயற்சி பண்ணக்கூடிய சிம்ம ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு மெடிக்கல் துறையில் கண்டிப்பாக வெற்றி வெற்றி வாய்ப்பு உண்டு. அது தொடர்புடைய நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு, அதே போல் ஐஐடி, ஜேஇஇ, அதே போல் அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க சிம்மராசி, சிம்ம ராசியாதிபதி 12ல் போனாலும் சந்திரன் வீட்டில் பகை பெற்றாலும் சூரியன் சூரியன் தான். சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற 8 கிரகங்களும் செயல்படுது. அப்போ அரசு அரசு தொடர்புடையது, மத்திய அரசு பணிக்கு செயல்படக்கூடியவங்க யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாடு அரசு எழுதக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க என்ன ஒன்றே ஒன்று, 7ல சனி வக்ரத்தில் இருக்காரு, கூட ராகுவும் இருக்காரு. எதிர்பாலினத்தவர்கிட்ட அதே போல பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யறவங்கள்ட்ட இந்த ஆடி மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கவுத்து விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இருக்கப்பட்டு, யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோன்னு இந்த ஆடி மாதத்தில் சிம்மராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டு பேசினா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சாமி இது மட்டும்தானா அப்படின்னாக்க இந்த மாசத்துல ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கணும், ஒரு சில நாட்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்களை தவிர்க்கணும். அதுக்கு பேரு சந்திராஷ்டம தினங்கள். அது உங்களுடைய ராசிக்கு என்னென்னைக்கு வருது. அதை தவிர மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வத்தை வழங்கினா கிடைக்கக்கூடிய பலனின் தன்மையை கூட்ட முடியும் அப்படின்றத பத்தி ஐயா டாக்டர் சக்தி சுவாமி ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. நல்ல கருத்துக்கள். இப்போது சந்திராசிரம தினங்கள் அப்படிங்கிறத ஐயா சொன்னாங்க. அப்போது வந்து தவிர்க்க வேண்டியது என்னென்னங்கிறதையும் ஐயா சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிற போது பிரயாணத்தை தவிர்க்கணும், புதிய முயற்சிகளை தவிர்க்கணும், ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்யலாம். அது எந்தெந்த தினங்கள் அப்படின்னு பார்க்குற போது கடகராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா 12/8/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 8:30 மணிக்கு ஆரம்பிக்குது. 13/8/2025 புதன்கிழமை, 14/8/2025 வியாழக்கிழமை பகல் 11:30 மணி வரைக்கும் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் பிரயாணத்தை தவிர்த்துருங்க, புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. இந்த புதிய முயற்சிகளும் பிரயாணங்களும் செய்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் வந்து உடனே தெரியாது. அதனுடைய விளைவுகள் பின் விளைவுகளாக இருக்கும். ஒரு 6 மாதமோ 8 மாதமோ ஒரு வருஷமோ கழித்து அதனால் பெரிய தலைவலிகள் வந்து சேரும், பெரிய இழப்புகளும் வந்து சேரும், தலைவலியும் வரும், இழப்புகளும் வரும். அப்போ இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சா இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும். மேலும் வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால வந்து பெண் தெய்வத்துக்கு உகந்த மாதம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பெண் தெய்வங்களை இப்போது செவ்வாய்க்கிழமை என்னைக்கும் வெள்ளிக்கிழமை என்னைக்கும் இந்த மாதங்களில் போய் வழிபடுங்க. ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி அப்படின்னாலே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆடி வெள்ளியும் ஆடி செவ்வாய்க்கிழமையும் போய் எல்லா வாரங்களும் இந்த செவ்வாய் வெள்ளி ஆக இந்த மாதத்தில் வரக்கூடிய 8 நாட்களும் போய் 8 நாள் இல்லைன்னா 10 நாள் வரும், அந்த நாட்களில் போய் வழிபடுங்க. இந்த ஆடி மாதத்தில் போய் அந்த பெண் தெய்வங்களை வழிபடுறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கி நன்மைகள் பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம்.
ரெண்டாவது வந்து இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது அனைத்தும் கோச்சார ரீதியாகவே சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு லக்னங்கள் மாறுபடும். அந்த லக்னங்கள் மாறுபடுறதோடு இல்லை, தசாநாதன்கள் புத்திநாதன்கள் இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதனால் செயல்கள் வந்து மாற்றங்களாக இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அருகாமையில் இருக்கிற இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களை போய் அணுகி என்ன செய்தால் இதற்கு மாற்று வழி கிடைக்கும் அப்படிங்கிறத போய் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் பண்ணினீங்கன்னா வரக்கூடிய பின் விளைவுகளை நீக்கிக்கலாம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்ம ராசியை பொறுத்தவரை நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். இருந்தாலும் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடத்தில் சனி, வக்கரகதியில் ராகுவோட சேர்க்கை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதிகமான முதலீடுகள் பிரச்சனையை கொண்டு போய்விடும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா 12ஆம் இடத்துல ராசிநாதன் சூரியனே போய் இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் வரார். தடித்த பேச்சுக்கள் வரும். தவறாக அந்த பேச்சுக்கள் மூலியமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அது நடக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். அதுவும் அரசியல், அரசு சார்ந்த துறை, அரசியல் கான்ட்ராக்ட் இதெல்லாம் எடுக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் இருக்கும். அதை தவிர ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் வந்து திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சற்று இணக்கம் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமணத்திற்கு ஜாதக பரிவர்த்தனை செய்யக்கூடிய நல்ல காலமாக இந்த காலம் அமையிறது. அது தவிர மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமாக இருக்குது. ஆனால் பேச்சிலையும் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு கவனம் தேவை அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.